இல்ல இல்ல, வளைச்சு கிடக்கு அப்படி. அதான் என்ன இருக்குன்னு தெரியல.
யாரும்மா இது? யார் பொட்டு பொண்ணு? இது யார் விட்டு பொண்ணு?
சாப்பிடுங்க, நான் அப்புறம் கடைசியா சாப்பிட்டுக்கிறேன்.
ஆளோட ஆளை சாப்பிடுமா. தனியாக சாப்பிட்றேன்னா அப்புறம் மறுபடியும் எப்போ அதுக்கு முழிச்சிருந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? ஆளோட ஆளை போய் சாப்பிடு. என்ன செய்ய? என்ன செய்யணும்? அந்த விரலை வச்சு என்ன செய்ய?
உப்பு கலரவுன்னு கிண்ணியில் குழம்ப ஊற்றி உப்பு அள்ளி போட்டுட்டு பணத்தெல்லாம் போட்டு உப்பு வச்சிருந்தேன்.
ஆ, என்னம்மா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? நல்லா சொல்லு, என்ன செய்யணும் சொல்லு. அப்போ தான் அந்த விரலை வச்சு, ஆ, விரலை வச்சு என்ன செய்ய? நீ குனிஞ்சுக்குருவியா? அப்படி தடவி கொடுக்கணுமா? அது ஒன்றும் ஆத்தா தடவி தரேன், தடவி தரேன். ம், தடவி தானே தரேன், அப்புறம் ஏன் கோவப்படுற? ம், சேட்டை தான். ம், ஆமாம், சேட்டை தான். சுமதி இருக்காத. அதான் அவளை பாரு, அவ சிரிக்கிறா பாரு. நீ செய்யறத பார்த்து அவ சிரிக்கிறா அவ இருப்ப. நீ சிரிம்மா, நீ சிரிப்பு இல்லைம்மா. ம் ம். யாத்தாடி சண்டை போடக்கூடாது. சண்டை வந்துருச்சு ரெண்டு. சண்டை போடக்கூடாது ஆத்தா. சரி சரி, உனக்கு தான், உனக்கு தான் தடவி தரேன். ஆ. யாருக்கு தடவி கொடுக்குறதுன்னு சண்டை வந்துருச்சு. அவளும் பிள்ளை தானே, பாவம் தானே.
மாதப்பா
ம்,
மாதப்பா
அவளுக்கு கொஞ்சம் தடவி கொடுப்பான். இந்தா இவளுக்கு கொஞ்சம் தடவி கொடுப்பான். அவளும் பாவம் தானே.
பேசுறவா அவளா இவளா?
இவங்க தான் பேசுகிறாங்க மீனாட்சி, அவங்க சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு தடவி கொடுத்தா உங்களுக்கு கோவம் வந்துடும், முறைக்கிறதப்ப. சரி, அப்போ அவனுக்கு தடவி தரேன். அந்த அவள் எப்படி படுத்து கிடக்கான்னு ஒரு தடவை சொல்லி தரையோட ஒட்டிடுவான். உனக்கு தான் தடவி தரேன்ல, அப்புறம் என்ன? ம், நீ தான் கடிக்கிற. என்ன செய்கிற? கொஞ்சிரியா?
அந்த கையை வச்சு தானே தடவி தரேன், அப்புறம் என்ன? நீ விரலை திறந்து எடுப்பேன். இந்த விரலா? ஆ, இப்படியா? சரி. என்ன நல்லா தானே தடவி தரேன், அப்புறம் என்ன? இதே உன்ட்ட எனக்கு பிடிக்காது. நல்லா தடவி கொடுக்கும்போதே கொத்துவேன். அப்பா பாவம் தானே.
தோல்
ஆ,
தோல் நேரம் போகுது.
அவங்க மூடுக்கு விடணும். அவங்க தடவி கொடுக்க சொன்னால் தடவி கொடுக்கணும்.
வாய் வைத்து.
கொஞ்சம்னா கொஞ்சம் விட்டுறணும். டான்ஸ் ஆடினா டான்ஸ் ஆட விட்டுறணும்.
சரி, அதான் டான்ஸ் இருக்குது.
ம் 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 ம்.
குழம்பு.
அபிராமி கொஞ்சம் தடவி கொடுப்போமா? இந்தா அபிராமி கொஞ்சம் தடவி கொடுப்போம். ஆ, அபிராமிக்கு கொஞ்சம் தடவி கொடுப்போம். கோபப்படக்கூடாது. சரி, உனக்கும் தான். நீ பறந்து கூட கொத்திடுவ.
நான் வச்சிருந்தா எப்படி சொல்லி தெரியுமா?
சரி, வச்சு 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 வைக்கக்கூடாது.
எதையாவது வச்சு ஏன் வைக்கிற அப்படின்னு சொல்லுவேன். ஆமா, அது குழம்பு தண்ணியா தான்
தடவி தரேன், தடவி தரேன், தலையை தடவி கொடுக்குறேன்.
முட்டைக்கோசு இருந்துச்சு எடுத்து வைக்கிறையா? இந்த இருக்கமா எடுத்து யாருக்குமா?
கோவப்படக்கூடாது.
சும்மா
சரி,
கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிந்தா
நீ கோவப்படுற பார்க்குற. இங்கிட்டு கீழே இறங்கு.
ஒவ்வொரு கட்டிலையும் புடி சாப்பிடலி.
அதே காலத்தில் இருக்குது. அது வந்தா.
தட்டுதே அப்படி
ம்,
ஒரு ஆள் கூட எங்க வாங்கினாங்க? வேறு கீழே கீழே கிடந்துச்சா?
முத்தம் கொடு. செல்லுக்கு முத்தம் கொடு.
இது எப்போ பார்த்தாலும் நான் வந்து உட்காந்து வெறிக்க வெறிக்க பார்க்குறேன்.
ம்,
பாரு.
நீ வந்து உட்காந்தா வெறிக்க வெறிக்க பார்க்குதா?
கீழே வச்சு வண்டியை ஏத்து.